இந்தியா இலங்கை மோதும் முதல் ஓடிஐ இன்டர்நேஷனல் கிரிக்கெட் போட்டி நாளை கொழும்புவில் நடைபெற உள்ளது என்றே சொல்லாங்க. இந்த நிலையில் இரண்டு வீரர்கள் வந்துட்டு வெளியேறி இருக்காங்க. அது இந்திய டீமுக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் ஆயிருக்குங்க. சேம் டைம் அதாவது rohit sharma தான் கேப்டன் பண்றாரு அண்ட் விராட் கோலி ரெண்டு பேரோட காம்போ, ரெண்டு சூப்பர் ஸ்டார் நாளைக்கு விளையாட போறாங்க. சும்மாவே இலங்கை டீம் என்னங்க சொல்றது, ஒரு கை இல்லாம தான் ப்ளே பண்றாங்க, இலாக்கா இல்லாம ப்ளே பண்றாங்கன்னு வைங்களேன். எந்த பிளேயருமே எல்லா பிளேயரும் பயந்துட்டாங்க. ஓகேவா, இந்திய டீம்லாம் ஜெயிக்க முடியாத அந்த சூழலுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா நம்ம டி டுவெண்ட்டி சீரீஸே பார்த்தோம், ஜெயிக்க வேண்டிய மூணு மேட்சுமே முச்சந்தியில் நின்றுட்டாங்க என்றே சொல்லாங்க. ஓகே, இப்போ அந்த டீமில் என்னங்க காவாலெல்லாம் கேப்டன் அஸ்லங்காவெல்லாம் யாருன்னே தெரியாதுங்க, ஏதோ அவனை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். இந்த நிலையில் அந்த டீம் பிளேயர்களே ஒரு இரண்டு முக்கியமான பிளேயர்கள் வெளியேறிட்டாங்க. இலங்கை டீம்ல இருந்தால் நம்மளோட திறமையும் அடிபட்டு போயிரும்னு சொல்லிட்டு இரண்டு பிளேயர்கள் அதிகாரப்பூர்வமாக வெளியேறிட்டாங்க. அதுல pathirana இருக்கார் இல்லையா, அவர் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்துட்டு இந்திய டீம்ல பிளே பண்ண அதிகம் வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா இந்திய சிட்டிசனா அவர் மாற ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு பிசிஐயும் மிகப்பெரிய லெவலில் உதவி பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அவர் என்னால் ஓடிஐ ஃபார்மேட் விளையாட முடியாது, இலங்கை டீம்ல ஏகப்பட்ட அரசியல் இருக்கு, பிளேயர்கள் வந்துட்டு ஒரு கட்டுக்கோப்பிலே இல்லாம இருக்காங்க, அதனால தான் ஆறு பந்தில் ஆறு ரன் கூட அடிக்க தெரியாம இருக்காங்க. இருபத்தி மூணு பந்தில் பதினெட்டு ரன் அடிக்கணும் கடைசி டி டுவெண்ட்டி மேட்சுங்க, ஆனா அடிக்க தெரியல, ஏழு விக்கெட் கையில வச்சிருந்தாங்க. ஓகேவா, அப்ப வேணுக்குனே அந்த டீமுக்குள்ள என்னமோ நடந்துகிட்டு இருக்கு என்று சொல்லாங்க. அதாவது கௌதம் கம்பீரே என்ன கிண்டல் பண்ணியிருக்காருன்னா, இனிமே இலங்கைக்கு எதிராக எங்களோட டெத் பவுலர் யாருன்னா ரிங்கு சிங், சூரியகுமார் யாதவ்னு ரொம்ப கலாச்சி விட்டுருக்காரு. அப்ப எந்த அளவுக்கு அவங்க மட்டமா பிளே பண்றாங்கன்னு பாருங்க. இதனாலதான் அந்த டீம்ல வந்துட்டு pathirana, அந்த மதுசனகான் இருக்காங்க இல்லையா, ரெண்டு பேர் வெளியேறி இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, rohit sharma நாளை மேட்ச் குறித்த பிளேயிங் லெவன் எப்படி இருக்கும் என்ன என நிருபர்கள் இதை பத்தி கேட்கும்போது அவர் வெளிப்படையாக சொல்லிட்டாருங்க, அந்த பிளேயிங் லெவன் அனைத்துமே தரமா இருக்கு. ஏன்னா கொழும்பு ஆடுகளம் வந்துட்டு ஸ்பின்னுக்கு ஸ்பின் கண்டிஷன் ஸ்பின் செம்மையா ஒர்க் அவுட் ஆகுங்க. இதை புரிஞ்சு ஸ்பின்னருக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு. ஓகே, அவர் முதன்மையாக தெரிவித்த பிளேயிங் லெவன் எப்படின்னா, rohit sharma கில் ஓப்பனிங் பண்ண போறாங்க. அண்ட் கோலி, ஸ்ரேயஸ் ஐயர், ராகுல், ரிஷப் பண்ட், ரெண்டு கீப்பர்னு நினைச்சிடாதீங்க, ஏன்னா ரிஷப் பண்ட் வந்துட்டு ஒரு கீ பிளேயர், அதனால அவருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. அக்சர் பட்டேல், குல்தீப் யாதவ், வாஷிங்டன் சுந்தர் இந்த மூணு ஸ்பின்னரை கொண்டு போயிருக்காங்க. ரெண்டே ரெண்டு சீமர்ஸோட பயணம் பண்ண போறாங்க. அர்ஷ்தீப் சிங், அந்த ஹர்ஷித் ராணா இருக்கார் இல்லையா, கேகேஆர் டீம்ல செம்ம பவுலருங்க, நியூ பவுலருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர் வேகத்தில் பவுலிங் போடக்கூடியவர். அண்டு கொழும்பு முழுக்க முழுக்க ஸ்பின் கண்டிஷன் என்பதால் வாஷிங்டன் சுந்தர், குல்தீப் யாதவ், அக்சர் பட்டேல் இவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. பட் நாளைக்கு வந்துட்டு இரண்டு சூப்பர் ஸ்டார் பிளே பண்ண போறாங்க. இந்தியா முதல் பேட் பேட் பண்ணாங்கன்னு வைங்களேன், தக்காளி தெறிக்க விட்டுருவாங்க என்றே சொல்லலாம். மினிமம் ஃபிஃப்டி ஓவரில் ஐநூறு ரன் அடிக்க கூட வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா இலங்கை பிளேயர்கள் வந்துட்டு தெம்பு இல்லாமல் இருக்காங்க, மனதளவில் கான்ஃபிடண்டே இல்லைன்னு வைங்களேன். ஜெயசூர்யா பயிற்சியாளராக வந்தது அவங்களுக்கு பிடிக்கல, வேணுக்கும்னே விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இந்தியா முதல் பேட் பண்ணாங்கன்னா நாளைக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜ், ஒரு ஐநூறு ரன் அடிச்சு ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ண வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா இதற்கு முன்பு ஒரு பயிற்சி ஆட்டம் நடந்தது, ஓடிஐ பயிற்சி ஆட்டம், அந்த வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்க. ஒரு வாழ்நாள் ஹிஸ்டரியை வந்துட்டு இந்தியா பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அந்த பயிற்சி ஆட்டத்தில் இவங்களுக்கு இலங்கைக்கு எதிராக முதல் ஓடிஐ மேட்ச். ஓகே, இந்த பிளேயிங் லெவன் வந்துட்டு கரெக்ட் தானா? நாளைக்கு இந்தியா முதல் பேட் பண்ணாங்கன்னா ஒரு ஐநூறு ரன் அடிக்க வாய்ப்பு இருக்கா? காரணம் என்னன்னா இலங்கை வந்துட்டு அந்த அளவுக்கு வீக்காக இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இலங்கைனே சொல்ல முடியாது, ஜெயசூர்யா, தில்சான் இவங்க இருக்கும்போது தாங்க அதெல்லாம் பெரிய டீமு. ரணதுங்கா இவங்க இருக்கும்போது ஏகப்பட்ட பிளேயர்கள் இருந்தாங்க, மலிங்கா, தில்சான். இப்போ வந்துட்டு அது ஒரு வழுக்க டீம் என்று தான் சொல்லணும். கம்ப்ளீட்டாக வழுக்கி போய் கிடக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, நாளைக்கு மேட்ச்சில் வந்துட்டு இந்தியா ஒரு மிகப்பெரிய சாதனையை அச்சீவ்மெண்ட் பண்ணுவாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.